வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கை என்பது நாட்டின் தேசிய பாதுகாப்பு கோட்பாட்டோடு தொடர்புடையது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இஸ்ரோவின் புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளான இ ஓ எஸ் ஒன்பதை விண்ணில் செலுத்துவதற்கான இருபத்தி இரண்டு மணி நேர கவுண்டவுன் ஸ்ரீஹரிகோட்டாவில் இன்று காலை ஏழு ஐம்பத்து ஒன்பது மணிக்கு தொடங்குகிறது. பொறியியல் கல்லூரிகளில் சேர கடந்த பத்து நாட்களில் ஒரு லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்திலிருந்து இந்த ஆண்டு ஐயாயிரத்து எழுநூற்று முப்பது பேர் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. ரொமேனியாவில் நடைபெற்ற சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்னானந்தா பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கை என்பது நாட்டின் தேசிய பாதுகாப்பு கோட்பாட்டோடு தொடர்புடையது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் புஜ் விமானப்படை தளத்தில் விமானப்படையினரிடையே நேற்று உரையாற்றிய அவர், தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையில் இந்தியா வெற்றி பெறும் என்று கூறினார். பாகிஸ்தானுடனான சண்டை நிறுத்தம் என்பது அந்நாடு நடந்து கொள்ளும் முறையை பொறுத்தது என்றும் அவர் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இன்னும் முடிவடையவில்லை என்றும் திரு ராஜ்நாத் சிங் கூறினார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ புவியை கண்காணிப்பதற்காக வடிவமைத்துள்ள இ ஓ எஸ் ஒன்பதை செயற்கைக்கோளை நாளை விண்ணில் செலுத்தவுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்படவுள்ள இந்த செயற்கைக்கோளை P S L V C அறுபத்து ஒன்று ராக்கெட் சுமந்து செல்லவுள்ளது. இதற்கான இருபத்தி இரண்டு மணி நேர கவுண்டவுன் இன்று காலை மணி ஏழு ஐம்பத்து ஒன்பதுக்கு தொடங்குகிறது. பொறியியல் கல்லூரிகளில் சேருவதற்காக கடந்த பத்து நாட்களில் ஒரு லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு மாணவர்கள் பதிவு செய்துள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெயர் பதிவு செய்துள்ளவர்களில் ஐம்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்து நான்கு பேர் மாணவர்கள் என்றும் நாற்பத்து எட்டாயிரத்து ஐநூற்று பதினான்கு பேர் மாணவிகள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மாணவர்கள் T N E A online dot org என்ற இணையதளத்தில் பொறியியல் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை பதிவு செய்யலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மாணவர்களுக்கு ஏதேனும் விளக்கங்கள் தேவைப்பட்டால் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள பொறியியல் மாணவர் சேர்க்கை சேவை மையங்களை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் வாயிலாகவும் T N E A C A R E at Gmail dot com என்ற மின்னஞ்சல் வாயிலாகவோ தொடர்பு கொண்டு தங்களது சந்தேகங்களை மாணவர்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்றும் அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்திலிருந்து இந்த ஆண்டு ஐயாயிரத்து எழுநூற்று முப்பது பேர் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள உள்ளதாக மாநில சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் திரு நாசர் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்திலிருந்து சவுதி அரேபியா மற்றும் ஜெட்டாவிற்கு இருநூறு பெண்கள் உட்பட நானூற்று நாற்பத்தோரு பேருடன் முதலாவது ஹஜ் புனித பயணக்குழு நேற்று புறப்பட்டுச் சென்றது. விமான நிலையத்தில் இவர்களை வழியனுப்பி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தமிழகத்தைச் சேர்ந்த முன்னூற்று இருபத்து மூன்று பேர் பெங்களூரு, மும்பை, ஹைதராபாத், கொச்சி மற்றும் கோழிக்கோடு விமான நிலையங்களிலிருந்து ஹஜ் பயணம் மேற்கொள்வதாக கூறினார். இவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்கள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் மாநில அரசு செய்து கொடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வோருக்கு பதினான்கு கோடியே இருபத்தோரு லட்சத்து எழுபத்து ஐயாயிரம் ரூபாயை மானியமாக தமிழக அரசு வழங்குவதாகவும் திரு நாசர் கூறினார். கனமழையின் போது நீர்த்தேக்கங்களிலிருந்து அதிகப்படியான நீரை வெளியேற்றும் போது ஏற்படும் வெள்ள பாதிப்பிலிருந்து பொதுமக்களை பாதுகாப்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி நேற்று பூண்டி நீர்த்தேக்கத்தை ஒட்டிய பகுதிகளில் நடைபெற்றது. வருவாய்த்துறை, நீர்வள ஆதாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் இணைந்து இதற்கு ஏற்பாடு செய்திருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கனமழை காலங்களில் பூண்டி அணையிலிருந்து மிக அதிக நீர் வெளியேற்றப்படும் பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்படும். எனவே கொசஸ்தலை ஆற்றில் கரையோரங்களில் வசிக்கும் பொதுமக்களை எவ்வாறு பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைப்பது என்பது குறித்த விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு ஒத்திகை வெள்ளிவாயில், ராமத்தண்டலம், மோபூர், குருவாயில், சேத்துப்பாக்கம் ஆகிய இடங்களில் தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்புத் துறையினரால் ஒத்திகை நடைபெற்றது. இதில் பெருமழை காலங்களில் வெள்ளம் பாதிக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளில் இருந்து மீட்கப்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களை தற்காலிகமாக தனியார் பள்ளிகளில் தங்க வைத்து அவர்களுக்கு அடிப்படை வசதிகளை வருவாய்த்துறை மூலம் செய்து கொடுத்தது மாதிரி ஒத்திகை நடைபெற்றது. ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ கே தனசேகரன்.
இதுபோன்று செம்பரபாக்கம் ஏரியை ஒட்டியுள்ள சிறுகளத்தூர் பகுதியில் வெள்ள பாதுகாப்பு ஒத்திகை நேற்று நடைபெற்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் பிஜேபி சார்பில் மாநிலம் முழுவதும் நேற்று பேரணிகள் நடைபெற்றன. திருப்பூரில் நேற்று நடைபெற்ற பேரணியில் பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், பிஜேபி முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேபோன்று தூத்துக்குடியிலும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிப் பேரணி நடைபெற்றது.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் அறிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் நேற்று கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. இருவரிச் செய்திகள். காசாவில் ஹமாஸ் பிடியில் உள்ள பிணைய கைதிகளை மீட்பதற்காக இஸ்ரேல் தனது தாக்குதல் நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. யுக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகள் தொடர்ந்து ராணுவ உதவிகளை வழங்க வேண்டும் என்று அந்நாட்டு அதிபர் திரு ஜெலன்ஸ்கி கேட்டுக் கொண்டுள்ளார். உலக தொலைத்தொடர்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அசாம் மாநிலத்தில் கோக்ரஜார் மற்றும் கோலார்காட் மாவட்டத்தில் அம்மாநில காவல்துறையினர் நடத்திய சோதனையில் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆயிரம் கிலோ போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். வடக்கு பிராந்திய ராணுவ உயரதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் பிரதீக் சர்மா ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டியுள்ள பூஞ்ச் மற்றும் நௌஷேரா பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை நேற்று ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டத்தில் சுமார் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து மாவட்ட சிறுபான்மை நல ஆணையர் திருமதி ஆசியா மரியம் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி கோவிலில் நடைபெற்ற உண்டியல் எண்ணிக்கையில் இரண்டு கோடியே எழுபத்து நான்கு லட்சம் ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தின் வத்தலகுண்டுவில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தைந்து கிலோ போதைப் பொருளை மதுவிலக்கு அமலாக்கத்துறையினர் பறிமுதல் செய்து மூன்று பேரை கைது செய்தனர். சென்னை நுங்கம்பாக்கம் டென்னிஸ் விளையாட்டரங்கில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நவீன உடற்பயிற்சி கூடத்தை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். ரொமேனியாவில் நடைபெற்ற சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா பட்டம் வென்றார். நேற்று நடைபெற்ற ஒன்பதாவது சுற்றுப் போட்டியில் மூன்று வீரர்கள் சம அளவில் புள்ளிகள் பெற்றதால் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க டை பிரேக்கர் முறை கடைபிடிக்கப்பட்டது. அதில் பிரக்ஞானந்தா பிரான்சின் வாச்சியர் லக்ரேவை வென்றார். இந்த போட்டியில் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் ஒன்பதாவது இடத்தை பிடித்தார். பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தின் யூபியாவில் நேற்று நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் இந்தியா மூன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் மாலத்தீவு அணியை வென்றது. இந்திய அணி சார்பில் டேனி மெய்டி, ஒமாங் டோடும், பிரசாந்த் ஜாஜோ ஆகியோர் தலா ஒரு கோல் போட்டனர். நாளை நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் இந்தியா பங்களாதேஷ் அணியை எதிர்கொள்கிறது.
தோஹா டைமண்ட் லீக் ஆடவர் ஈட்டி எறிதல் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். இருப்பினும் அவர் இந்த போட்டியில் முந்தைய சாதனையை முறியடித்துள்ளார். நீரஜ் சோப்ரா தொன்னூற்று ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து ஒலிம்பிக் போட்டியில் தொன்னூறு புள்ளி இரண்டு மூன்று மீட்டர் ஈட்டி எறிந்து புரிந்த சாதனையை முறியடித்தார். மகளிர் பிரிவு மூவாயிரம் மீட்டர் ஸ்டேபிள்சேஸ் பிரிவில் இந்தியாவின் பருள் சௌத்ரி ஆறாவது இடத்தை பிடித்தார். இவர் ஏற்கனவே தேசிய அளவில் புரிந்திருந்த சாதனையை இந்த போட்டியில் முறியடித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கை என்பது நாட்டின் தேசிய பாதுகாப்பு கோட்பாட்டோடு தொடர்புடையது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இஸ்ரோவின் புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளான இ ஓ எஸ் ஒன்பதை விண்ணில் செலுத்துவதற்கான இருபத்து இரண்டு மணி நேர கவுண்டவுன் ஸ்ரீஹரிகோட்டாவில் இன்று காலை ஏழு ஐம்பத்து ஒன்பது மணிக்கு தொடங்குகிறது. பொறியியல் கல்லூரிகளில் சேர கடந்த பத்து நாட்களில் ஒரு லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்திலிருந்து இந்த ஆண்டு ஐயாயிரத்து எழுநூற்று முப்பது பேர் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. ரொமேனியாவில் நடைபெற்ற சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.